தளபதி இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்க வெங்கட் பிரபுவோட கோட் மூவியோட ஷூட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிச்சேரியில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ கிஷ்கிந்தாவில் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அடுத்து ஷெடியூல் பண்ண மாதிரி ஸ்ரீலங்கா மற்றும் ராஜஸ்தானில் போய் அடுத்த ஷெடியூலை முடிச்சுட்டு படத்தை வந்து சீக்கிரமாக ஜூனுக்குள்ளேயே வெளியிட்டுறதுக்கு அடுத்தடுத்த ஷெடியூலை வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு விஜய்க்கு அடுத்த படமான சிக்ஸ்டி நைன் ஸோ இந்த ப்ராசஸ் போயிடுவாங்க. ஏன்னா அடுத்து விஜயோட அரசியல் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்துடும். ஸோ அதுக்குள்ளே வந்து படத்தை வந்து ரெண்டு படத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும். அவரோட சிக்ஸ்டி நைன் படத்தை வந்து இயக்கிறதா பார்த்தீங்கன்னா vetrimaaran அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் கிளம்பிக்கிட்டு இருக்குது. ஸோ vetrimaaran வந்து இவரோட படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இந்த ரூமர் பார்த்திங்க அப்படின்னா தெலுங்குலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ தெலுங்குலேருந்து ஸ்ப்ரெட் ஆகி தான் இப்போ தமிழ்நாட்டில் வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனோட இயக்கம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாகவும் ஸ்டெடியாகவும் தான் நடக்கும். ஸோ ஒரு படம் இயக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்குவார். ஆனால் தளபதிக்கு வந்து அவ்வளோ நேரம் கிடையாது, ஷார்ட் பீரியடு தான் இருக்குது. ஸோ அவரோட அடுத்த படத்தை வந்து சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி தான் ஷெடியூல் பண்ணுவாங்க. வெற்றிமாறனும் இப்போ பிஸி ஷெடியூலில் தான் இருக்கார். அவரோட அடுத்த படம் வாடிவாசல் படமும் வடசென்னை டூ படம் தான் அடுத்த ப்ராசஸில் இருக்குது. இன்னும் அவர் இயக்கிக்கிட்டு இருக்க விடுதலை பார்ட் டூ இந்த படத்தையும் இன்னும் அவர் கம்ப்ளீட் பண்ணாமல் தான் இருக்கார். அடுத்து வாடிவாசல் இயக்கணும், அதுக்கப்புறம் வந்து வடசென்னை டூ இயக்கணும். ஸோ vetrimaaran அடுத்தது பிஸி ஷெடியூலில் தான் இருக்கார். ஸோ அவரோட தளபதியோட சிக்ஸ்டி நைனை இயக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் கம்மி தான். தளபதியோட சிக்ஸ்டி நைனை வந்து சீக்கிரமாக எடுத்து முடிக்கிற மாதிரி ஒரு வேறு டேரக்டரை தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதோட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்ச்சுக்குள்ளே நம்மளுக்கு வந்துடும். ஸோ தளபதியும் வெற்றிமாறனும் இயக்கிறது கண்டிப்பாக சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.